theekkathir நேயர்களுக்கு வணக்கம். சாதாரண மக்களினுடைய வாழ்வியலையோ பிரச்சனைகளையோ உண்மையான வரலாறுகளையோ எடுத்து கூறக்கூடிய திரைப்படங்கள் மீது தொடர்ந்து வன்மங்களையும் கருத்துரிமை மீதான தாக்குதலையும் ஒன்றிய அரசு தொடர்ந்து நடத்திக்கிட்டே வருது. அந்த வகையில தான் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த படங்களான சந்தோஷ், எம்புரான் இந்த மாதிரியான படங்களுக்கு ஒன்றிய தணிக்கை வாரியம் அனுமதி அளிக்காமல் நிறைய காட்சிகளை நீக்க சொன்னதும் இதனால ஏற்பட்ட பிரச்சனைகளை பத்தியும் பார்த்தோம். அந்த வகையில ஆயிரத்தி எண்ணூறுகள்ல இருந்த மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதியும் பெண் கல்வியில மிகப்பெரிய புரட்சி செய்தவருமான ஜோதிராவ் பூலே மற்றும் சாவித்ரிபாய் பூலேயின் வாழ்க்கை வரலாற்றை எடுக்கக்கூடிய படம் தான் இந்த பூலே அப்படிங்கிற திரைப்படம். இந்த திரைப்படம் நேற்று ஏப்ரல் பதினொன்னாம் தேதி, அதாவது ஜோதிராவ் பூலேவினுடைய பிறந்த நாள் அன்று வெளியிடப்படுறதா இருந்துச்சு. ஆனா திடீர்னு ஒன்றிய தணிக்கை வாரியம் இந்த திரைப்படத்துல இருக்கக்கூடிய பல காட்சிகளை நீக்க சொல்லியிருக்காங்க. என்னென்ன காட்சிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பிராமணர்கள் குறித்த காட்சியையும் வர்ணங்கள் அடிப்படையிலான சாதிய வன்கொடுமைகள் குறித்த காட்சியையும் நீக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய பிராமண சங்கங்கள் இதை எதிர்க்கிறாங்க, மக்களினுடைய மனதை புண்படுத்துற வகையில இருக்கு, இது சாதிய வன்முறைகளை தூண்டுற விதத்துல இருக்கு, மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு அடுக்கடுக்கான காரணங்களை சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த ஜோதிராவ் பூலே சாவித்ரிபாய் பூலேயினுடைய வாழ்க்கை வரலாற்றை படமா எடுக்கணும் அப்படின்னா இவங்க சொன்ன இந்த காட்சிகள் எல்லாம் நீக்குனா அந்த படமே இருக்காது அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ஏன் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறுகள்ல நடந்த சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராகவும் அந்த காலத்திலேயே பெண்களுக்கு கல்வி வேண்டும், ஆஹ் கணவனை இழந்த கைம்பெண்களினுடைய வாழ்க்கை முடிந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய புரட்சிகளை முன்னெடுத்தவங்க தான் இந்த ஜோதிராவ் பூலேவும் சாவித்ரிபாய் பூலேவும். இவர்களுடைய வாழ்க்கை வரலாறு இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்துல உண்மையான ஒரு விஷயத்த எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஒன்றிய தணிக்கை வாரியத்துக்கு எங்க இருந்து உரிமை வந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நம்ம ஏற்கனவே பேசினது மாதிரி இந்த ஒன்றிய தணிக்கை வாரியம் காஷ்மீர் ஃபைல்ஸ்ல இருந்தோ கேரளா ஸ்டோரியில இருந்தோ இது வரைக்கும் ஒரே ஒரு காட்சியை கூட அவங்க நீக்கணும் அப்படின்னு சொல்ல கிடையாது. அதற்கு மாறா இந்த இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய அரசாங்கமே அதை ப்ரொமோட் பண்ணதையும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதுதான் உண்மை. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வரலாறை உண்மையாகவே நடந்த இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒடுக்குமுறைகள் குறித்த அந்த வரலாற்றை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய அப்பட்டமான ஒரு வன்முறை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உண்மையாகவே நடந்த இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்களை பத்தி திரைப்படங்கள்ல பேசுறதுனாலே இவங்களுக்கு மனசு புண்படுது அப்படின்னா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த ஒடுக்குமுறைகளுக்கெல்லாம் ஆளாகி இது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மக்களினுடைய மனநிலை எந்த அளவுக்கு ஆஹ் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். பொதுவாகவே இந்த ஒன்றிய பாஜக அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா உண்மையான வரலாறுகளை திரிக்கிற வேலையை பார்க்கறது மட்டும் இல்லாம உண்மையான வரலாறு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கோ அடுத்த தலைமுறைக்கோ தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமா இருக்காங்க. அதனாலதான் உண்மை சம்பவங்களையும் இந்த மாதிரியான உண்மை வரலாற்றையும் சொல்லக்கூடிய திரைப்படங்கள் மீது தொடர்ந்து இவங்க தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
என்னதான் இவங்க உண்மையான வரலாற்றை மறைக்கணும், அடுத்த தலைமுறைக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைச்சாலுமே உண்மை அப்படிங்கிறது என்னைக்குமே அழிஞ்சு போறக்கூடிய ஒரு விஷயம் இல்ல. நிச்சயமா என்னைக்கு இருந்தாலும் எல்லாருக்குமே இந்த உண்மையான வரலாறு மட்டும்தான் போய் சேரும் அப்படிங்கிறது தான் உண்மை.